வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கரூரில் நடந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பாதிப்பு ஒட்டுமொத்தமான தமிழினத்தையுமே அசைத்திருக்கிறது என்பது நிஜம். ஒவ்வொரு தமிழர்களும் ஒரு நிமிடமாவது அந்த இறந்து போனவர்களுக்காக அவர்கள் இறையஞ்சி நிற்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் அது ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பாக தமிழ் மக்கள் இதை உணர்ந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திதான் நம்மால் உணர முடிகின்றது. தற்பொழுது இதனை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், ஒவ்வொருவரும் என்னென்ன செய்திகளை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலியில் தொகுத்து வழங்க இருக்கின்றேன். இதில் எள்ளளவும் என்னுடைய கற்பனையை நான் எதுவும் சேர்க்கவில்லை. ஒவ்வொரு செய்திகளையும் உள்வாங்கிக் கொண்டு அந்த செய்திகளில் சொல்லப்படுகின்ற தகவல்களை மட்டும்தான் எடுத்து வைக்கின்றேன். இந்தியாவின் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த பகுதிக்கு விஜயம் செய்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கான நிவாரணங்களை குறித்த தேடலை அவர் ஆரம்பிக்கின்றார். அப்படி ஆரம்பிக்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரிடம் மத்திய அரசின் சார்பில் இப்படி திடீரென்று ஏற்படுகின்ற அசம்பாவித சம்பவங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு டிபிஐ என்கின்ற முறையில் அவர்களுக்கான நிதி கிடைப்பதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. அதற்கான பட்டியலில் நீங்கள் இவர்களுடைய பெயர்களை எல்லாம் சேர்த்து பரிந்துரைத்திருக்கிறீர்களா என்ற கேள்வியை கேட்கின்றார். ஆட்சியாளர்களுக்கு அப்படி ஒரு திட்டம், ஆட்சியாளருக்கு அப்படி ஒரு திட்டம் இருக்கிறது என்பது அப்பொழுதுதான் தெரிந்திருக்கிறது. அவர் நான் இன்று இரவுக்குள் உங்களுக்கு அந்த பட்டியலை அனுப்புகிறேன் என்று நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் எடுத்து வைக்கிறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதன் பின்பு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை சந்திக்கின்றார். தன்னுடைய மகனை இந்த விபத்தில் இழந்த ஒரு தாய் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார். அந்த தாய் பதிவிடுகின்ற கருத்துகள் என்னவென்றால், பல தனியார் மருத்துவமனைகள் பூட்டி வைக்கப்பட்டிருந்தன. இங்கிருந்து பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நேரம் அதிகமாக இருந்த காரணத்தினால் வழியிலே பலர் இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்று நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் அந்த பெண் குறிப்பிடுகின்றார். தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய விஜய பாஸ்கர் அவர்கள் இப்பொழுது கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் பதிவிடுகின்ற கருத்தில் குறிப்பாக ஆட்சியாளர்கள் செய்த சில குளறுபடிகளால் தான் இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதை அவர் அழுத்தமாக பதிவிடுகின்றார். ஆட்சியாளர்கள் ஒரு விசாரணை கமிஷனை அமைக்கின்றார்கள். அருணா ஜெகதீசன் அவர்கள், நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் இதனை விசாரிப்பார் என்று ஆட்சியாளர்கள் சார்பில் சொல்லப்படுகின்றது.
ஆனால் அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரணை மேற்கொள்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு முன் பின்னால் நின்று கொண்டு காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்யக்கூடிய சாட்சிகளை மிரட்டக்கூடிய காட்சிகள் இணையதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரவிக்கொண்டிருக்கின்றது. அப்படியென்றால் ஒரு நேர்மையான விசாரணை எப்படி நடக்கும் என்ற கேள்வியை அவர் எடுத்து வைக்கின்றார். அதுபோல அண்ணாமலை அவர்கள் இந்த விடயத்தில் சிறப்பு புலனாய்வுத்துறை கொண்டு விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் உறுதியாக எடுத்து வைக்கிறார். காரணம், தற்பொழுது உள்ள சூழலில் காவல்துறை அதிகாரிகளை நம்ப முடியாத ஒரு களம் இருக்கிறது. எனவே இதில் உண்மை தெரிய வேண்டும் என்றால் சிறப்பு புலனாய்வுத்துறையை சார்ந்தவர்களை வைத்து விசாரிக்க வேண்டும் என்கின்ற களத்தில் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். இதில் ஒருபடி மேலே போய் மன்சூர் அலிகான் அவர்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார். திட்டமிட்டு அரங்கேறிய ஒரு சதியாகத்தான் இதை பார்க்க முடிகின்றது. உங்களுக்கு பதவி தேவை என்றால் நீங்கள் களத்தில் நின்று போராடி பதவியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அப்பாவி பொதுமக்களை நீங்கள் அழித்து ஏன் உங்களுடைய அரசியலை தக்க வைக்க நினைக்கின்றீர்கள்? உங்களுக்கு வாக்களித்தவர்களைத்தானே நீங்கள் அழித்திருக்கிறீர்கள் என்று மன்சூர் அலிகான் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் சில வலையொலிகளில் அங்கு என்ன நடந்தது என்பதை ஆதாரங்களாக வெளியிடத் தொடங்கி இருக்கின்றார்கள். அதுபோல ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கரூர் நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறும் என்று முகநூல் பக்கங்களில் பதிவிட்டதாக சில வலையொலியை சார்ந்தவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது மக்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்கின்ற கேள்வியும் எழும்புகின்றன. மக்களை பொறுத்தமட்டில் பரவலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுமார் 80% மக்கள் விஜய் அவர்கள் ஒரு நிரபராதியாகத்தான் இருக்கிறார், திட்டமிட்டு அவர் கட்சியின் மீதும் அவர் மீதும் பழி சுமத்த வேண்டும் என்று ஒரு திட்டமிட்ட நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. தற்பொழுது உள்ள சூழலில் விஜய் அவர்களும் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் அமைதியாக இருப்பதுதான் சால சிறந்தது. மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் 6 மாதங்கள் இருக்கின்றது. இந்த தவறை செய்தவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்படும் என்ற கருத்துகள் பரவலாகவே மக்கள் மன்றத்தில் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் ஒட்டுமொத்தமாக மக்கள் மனதிலே விஜய் அவர்கள் திட்டமிட்டு ஒரு சிலரால் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியின் சார்பாக திட்டமிட்டு இதுபோன்ற ஒரு சூழலுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் என்கின்ற எண்ணம்தான் பெரும்பாலான மக்கள் மனதிலே எழும்பி இருக்கின்றன.
இதுவரை விஜய் அவர்களுக்கு இருந்த மக்கள் ஆதரவு தற்பொழுது உள்ள சூழலில் பன்மடங்காக பெருகியிருக்கிறது என்பதைத்தான் கள நிலவரம் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கின்றது. அதுபோல இன்னொரு செய்தியும் பரவலாக பேசப்படுகின்றன. விஜய் அவர்களும் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்ததாகவும், காவல்துறையை சார்ந்தவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்க மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். பாதுகாப்பு விடயம், அதாவது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, மக்கள் கோபத்தோடு இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பொய்க்கதையை கொண்டு வந்து நிறுத்தி விஜய் அவர்களும் மற்றவர்களும் செல்வதற்கான அனுமதியை கொடுப்பதற்கு மறுத்துவிட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தியும் காற்றுவாக்கில் வந்து கொண்டு இருக்கின்றன. இந்த செய்தி உண்மையா பொய்யா என்கின்ற விடயங்கள் இப்பொழுது தெரியவில்லை. ஆனால் தற்பொழுது பார்க்கக்கூடிய விடயத்தில் விஜய் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பல கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே விடயத்தை வைத்து இன்னும் பலர் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய களங்களும் உருவாகி கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கின்றார், அல்லது ஒரு காணொலியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இன்னொரு புறத்தில் வேறொரு கேள்விகளும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. பலர் விஜய் அவர்களை மையப்படுத்தி ஒவ்வொரு ஊர்களிலும் சுவரொட்டிகள் ஒட்டி கொண்டு இருக்கின்றார்கள். மாணவர் அமைப்பு என்கின்ற பெயரில் ஒட்டப்படுகின்ற இந்த சுவரொட்டி ஒரு குறிப்பிட்ட கரூரை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியின் முக்கிய பிரமுகரின் உதவியாளரால் தான் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்படுகிறது என்கின்ற செய்திகள் பரவலாகவே எல்லாராலும் பேசப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விஜய் அவர்களுக்கு எதிராக ஒட்டிய இந்த சுவரொட்டியை கிழித்து தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்களிடம் கடுமையான சண்டையில் ஈடுபட்ட நிகழ்வும், காவல்துறை அங்கு வந்து சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்துக்கொண்ட களங்களும் இப்பொழுது ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதுபோல தற்பொழுது இன்னொரு செய்தியும் வருகின்றன. அந்த செய்தி ஒரு பிரம்மாண்டமான சுவரொட்டி. அந்த சுவரொட்டியில் இதற்கே இப்படி அஞ்சிவிட்டால் இனிதான் ஆரம்பமே இருக்கிறது என்று ஒரு குறிப்பிட்ட தலைவருடைய புகைப்படத்தை பெரிதாக போட்டும், அந்த தலைவருடைய மகனின் புகைப்படத்தை போட்டும், அந்த கட்சியின் கொடியை போட்டும் ஒரு பிரம்மாண்டமான சுவரொட்டி பல இடங்களில் ஒட்டப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் யார் வதந்திகளை பரப்புவதற்கான களங்களை உருவாக்கி கொடுக்கிறார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன.
அது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் உண்மைகளை சொன்னால் அதை வதந்திகள் என்ற கோணத்தில் பார்ப்பதா என்கின்ற கேள்விகளை பொதுமக்கள் பலர் எழுப்புகின்றார்கள். இன்று பொதுமக்களை பொறுத்த மட்டில் ஒட்டுமொத்தமான பொதுமக்களுடைய கோபமும் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீது திரும்பி இருக்கின்றது. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு இதை செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற கருத்துகள் தான் பரவலாக பேசப்படுகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் விஜய் அவர்கள் இப்பொழுது முன்பு இருந்ததை விட பன்மடங்கு செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு நிலையில் மக்கள் மனதில் அவர் பதிவாகிறார் என்பதுதான் இன்றைய கள நிலவரமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.